சபீரா, இப்போ வந்து இங்கிலீஷில் பார்ப்போமா? உறுப்புகள்ல எல்லாமே. ஹெட்னா என்ன? தலை. ஹேர்னா என்ன? முடி. சரியா? இங்கே பாருங்க, ஃபோர் ஹெட்னா என்ன? நெற்றி. ஐப்ரோனா என்ன? ஐப்ரோனா? ஐப்ரோ, ஐப்ரோ. சரியா? ஐஸ்னா? கண்ணு. நோஸ்னா? மூக்கு. நோஸ்னா என்ன? மூக்கு. சரியா? மவுத்னா என்ன? மவுத், மவுத் என்னப்பா? ஹேர்னா என்னப்பா? ஃபோர்ஹெட்னா என்னப்பா? நெற்றி. ஐப்ரோனா? ஐப்ரோ. ஐஸ்னா? கண்ணு. ஐஸ்னா என்ன? நோஸ்னா என்ன? மூக்கு. சரி, இயர்னா? இயர், இயர்னா என்ன? காது. சரியா? சிக்னா என்ன? சரியா? மவுத்னா என்ன? வாய். டித்துனா என்ன? டித்து, டித்து. அது என்ன பல்லா? அது என்னது? சரி, டக்குனா என்ன? நாக்கு. சரியா? Very good. நெக்குனா என்னப்பா? நெக்கு, நெக்கு. நெக்குனா என்ன? கழுத்து. சரியா? மார்புனா என்ன? நெஞ்சு. சரியா? இது மார்புனா இங்கே உள்ளது. சரியா? இது ஸ்டொமக் என்னப்பா? வயிறு. ஸ்டொமக்னா? ஃபிங்கர்ஸ்னா என்ன? ஃபிங்கர்ஸ், ஃபிங்கர்ஸ். ஃபிங்கர்ஸ்னா என்ன? விரல். சரியா? சரி, பாதத்துக்கு வந்து சொல்லுவோமா? போட். போட்னா என்ன? பாதம். லெக்குனா எங்க இருக்கு? கால் எங்க இருக்கு? லெக்கு இந்தா இருக்கு. சரியா? நீனா என்ன? முட்டி. முட்டி எங்க இருக்கு? Very good. கை கொடுங்க. Super, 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 super. Very good. சூப்பராக சொன்னீங்க. ஆ?